நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது பூச நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் எட்டாவதாக வருவது பூசம் ஆகும். இந்நட்சத்திரத்தில் உச்சம் அடையும் கிரகம் சனி, அதிதேவதை குரு. குணங்கள்: பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல மதிப்புடையவர்கள், வழக்கறிந்து வாதாடுவதில் வல்லவர்கள், முரட்டுக்கோபம் வரும், குலப்பெருமை புகழ் இவற்றை நன்கு காப்பாற்றுவர். இஷ்ட தேவதைக்கு பூஜைகள் தவறாது செய்வர். பூச நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் குச்சனூர் சனி பகவான் திருக்கோயில். சனி பகவானுக்கு மற்ற கிரகங்களோடு அல்லாமல் தனி தெய்வமாக குச்சனூரில் மட்டுமே கோயில் கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அருள்மிகு சனி பகவான் திருக்கோயில் குச்சனூர். தல வரலாறு: தினகரன் என்ற மன்னன் குழந்தை வரம் வேண்டி இறைவனிடம் வேண்டினான். அப்போது உன் வீட்டுக்கு ஒரு பிராமண சிறுவன் வருவான், அவன் வந்த பிறகு உனக்கு குழந்தை பிறக்கும் என்று அசிரீரி ஒலித்தது. அதுபடியே வந்த சிறுவனுக்கு சந்திரவதனன் என்று பெயரிட்டு வளர்த்தான். அரசிக்கும் குழந்தை பிறந்து சதாகன் என்ற பெயருடன் வளர்ந்தான். புத்திசாலியான வளர்ப்பு மகன் சந்திரவதனுக்கே முடிசூட்டப்பட்டது. இந்நிலையில் மன்னன் தினகரனுக்கு ஏழரை சனி பிடித்தது. இதனால் சந்திரவதனன் சுரபி நதிக்கரைக்கு சென்று இரும்பால் சனியின் உருவத்தை படைத்து வழிபட்டான். வளர்ப்பு மகனான எனக்கு முடிசூட்டிய என் தந்தைக்கு துன்பம் தராதே, அத்துன்பத்தை எனக்கு கொடு என்று மனமுருகி வேண்டினான். அவனது பக்திக்கு மனமிறங்கிய சனி பகவான் அவன் முன் தோன்றி, உன் தந்தையை நான் பிடிக்க வேண்டும் என்பது விதி, எனவே உனது பக்திக்காக ஏழரை நாளிகை மட்டும் அவனை பிடித்து கொள்கிறேன் என கூறி மறைந்தார். இதனால் பல கஷ்டங்களை கொடுத்து ஏழரை நாழிகையில் விட்டுவிட்டார். பிறகு சந்திரவதனன் இவ்வூரில் குச்சுப்புல்லால் கூரை வேய்ந்து கோயில் எழுப்பியதாகவும் அதனால் இவ்வூர் குச்சனூர் என பெயர் பெற்றதாகவும் தலவரலாறு கூறுகிறது. காகம் வழிபாடு. குச்சனூர் சனி பகவானுக்கு காலை, பகல், மாலை என 3 வேளைகளும் தவறாமல் பூஜை நடைபெறுகிறது. உச்சிக்கால பூஜை முடிந்தவுடன் சனி பகவானின் வாகனமாகி காகத்திற்கு ஆகாரம் அளித்த பின்னரே பிரசாதம் வழங்கப்படுகிறது. இதற்கு தளிகை ஏற்றல் என்பது பெயர். அதன் பிறகு சனிதோஷம் பிடித்து துன்பப்படும் பலர் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு துன்பம் நீங்கி செல்கின்றனர். வழிபாட்டு முறைகள்: குச்சனூர் வந்ததும் முதலில் சுரபி நதியில் நீராட வேண்டும். பின்னர் சனி பகவானுக்கு உகந்த கருப்பு நிற ஆடையை அணிந்து கொள்ளலாம், கட்டாயம் இல்லை. பின்னர் கொடிமரத்தை சுற்றி வந்து உப்பு பொறி ஆகியவற்றை வைக்க வேண்டும். பின்பு சனி பகவானுக்கு நேர் எதிரில் உள்ள மேடையில் விளக்கேற்ற வேண்டும். தீபம் ஏற்றிய பின் தேங்காய், பழம், எள், நவதானியம், பூசணி, நெய், நல்லெண்ணெய் போன்றவற்றை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் கோயிலை 9 முறை கோயிலை வலம் வர வேண்டும். அதில் 7 சுற்று இடமிருந்து வலமாகவும் 2 சுற்று வலமிருந்து இடமாகவும் சுற்ற வேண்டும். மேற்கண்டவாறு வழிபட்டால் சனி பகவானின் பூரண அருளை பெறலாம்.
இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் சனி பகவானின் வாகனமான காகத்தின் உருவங்களை காணிக்கையாக செலுத்தி வழிபடுகின்றனர். இதற்காக கோயில் வளாகத்தில் மண்ணால் செய்யப்பட்ட காக உருவங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. தலதீர்த்தம் சுரபியாறு. அருள்மிகு குச்சனூர் சனி பகவான் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. போக்குவரத்து வசதி: தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே அமைந்துள்ளது குச்சனூர் தலம். தங்கும் இடம் தேனி. பூச நட்சத்திரத்துக்குரிய தலவிருஷம் அரசு மரம். அரசு மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: ஊரின் பெயர் அகரம், மாவட்டம் திண்டுக்கல், கோயில் முத்தாளம்மன். 2 ஊரின் பெயர் கோயம்புத்தூர், மாவட்டம் கோவை, கோயில் கோணியம்மன். 3 ஊரின் பெயர் வண்டியூர், மாவட்டம் மதுரை, கோயில் பேச்சியம்மன். 4 ஊரின் பெயர் இரும்பை, மாவட்டம் விழுப்புரம், கோயில் மாகாளேஸ்வரர். 5 ஊரின் பெயர் திருவாவடுதுறை, மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் கோமுக்தீஸ்வரர். 6 ஊரின் பெயர் பருத்தியப்பர் கோயில், மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் பாஸ்கரேஸ்வரர். 7 ஊரின் பெயர் பேரூர், மாவட்டம் கோவை, கோயில் பட்டீஸ்வரர். 8 ஊரின் பெயர் மயிலாப்பூர், மாவட்டம் சென்னை, கோயில் ஆதிகேசவ பெருமாள். 9 ஊரின் பெயர் ஸ்ரீமுஷ்ணம், மாவட்டம் கடலூர், கோயில் ஸ்ரீ பூவராகன். முகவரி: அருள்மிகு சனி பகவான் திருக்கோயில், குச்சனூர், தேனி மாவட்டம். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.